சமகால இலக்கிய நேரம் தோ வருகின்றது. முதலில் வருகின்றார் ஜெயம் தங்கராஜ் அவர்கள். வணக்கம், வாங்க.
இனிய வணக்கத்துடன் சமகால இலக்கிய நேரத்திற்காக நெதர்லாந்திலிருந்து எம் தங்கராஜா.
சித்திரம் விசித்திரம்.
சித்திரமும் நீயே விசித்திரமும் நீயே, அடுப்பங்கரியே கதியென ஒரு காலம் புதிய விதியமைத்து புதுமை பெண்ணான கோலம். சித்திரமென்று பக்குவமென்று அடைபட்டவள் விசித்திரமொன்றை சரித்திரமாகி விலங்குடைத்தாள். இது பூவும் புயலாகும் புதுமையின் நூற்றாண்டு. நூதனமாக சாதனை படைக்கும் பூலோக பூவையர் சிறப்பு கோலம் பூண்டு அடிமைச் சிறையிலிருந்து மீண்டு புதியதோர் உலகமொன்றைச் செய்து அடைந்து அடங்கிய தாழ்நிலை உடைத்து தடைகள் அகற்றிய ஆளுமை கொண்ட வாழ்நிலை படைத்தே பாவையர் கூட்டம் புதிய பாதையை அதிகார போதையை மயக்கம் தெளிய வைக்கும் வியப்பான ஆட்டம். கிளியெனச் சொன்னவன் பேச வைத்து ரசிக்கவில்லை, குயிலென கொண்டாடியவன் பாட வைத்து மகிழவில்லை, மயிலென மொழிந்தவன் ஆட வைத்து அழகு பார்க்கவில்லை. ஆணவன் ஆணவமான வாழ்க்கைக்காய் பிறந்தவனாக, பெண்ணவள் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் வளைந்து கொடுப்பதற்கு என்றதற்காக சேவலையே கூவ வைத்து விடிந்து கொண்ட உலகமொன்று இருந்தது. உரிமைகள் சமமாக்கப்பட்டது. ஆணால் மட்டுமல்ல பெண்ணாலும் மண்ணில் சாதிக்க முடியுமெனும் நிலையொன்று முளைவிட்டு கிளைவிட்டு களை கட்டியது. பதிக்கு பாதியும் அவளுக்கு பாதியுமான ஆதியில் இல்லாத நீதியை பகிர்ந்தளிக்கும் புரிதல் தலைவன் கொள்ள புரட்சியால் தலைவியின் பாதை வழிமாறாத பயணம். புகழுக்குரியவள் புழுங்கியிருந்த கொடுமை காலம் மாறிவிடவே உச்சபட்ச வலி தாங்கியவளுக்கு உச்சரிச்சு அவள் திறமை பெண்ணவளை உள்வாங்கும் மண்ணுலகாய் புதுப்பூமி கன்னியரை கண்ணியமாய் நடத்தவென வீடும் நாடும் தேடும் சக்தி அவளே என அதிகார புத்தியும் ஒத்துக்கொண்டு விட்டது. பெண்ணே, உன் வரலாற்றை நீயே எழுது. உனக்காய் காத்திருக்கு பொழுது. எழு, படை, பழுதுபார். அழுதும் வேண்டாம், தொழுதும் வேண்டாம். விழுதுவிடும் நம்பிக்கையை வாழ்வுடன் ஊன்று. அதுவே நீ புதுமை பெண்ணெனும் சான்று. நன்றி, வணக்கம்.
சிறப்பு.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும் ஆக்கம் 181 ராணி சம்பந்தர் ஜெர்மனியிலிருந்து. இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு, விதியோடு விளையாடும் வீரர்கள். 30 வயதை கொண்ட ரெமி லுசிடி என்பவர் உயரமான கட்டிடங்களில் ஏறி தனது சாகச விளையாட்டுகளை சமூக வலைத்தளங்களில் பதிவிடுபவர். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இவர் பாரிஸில் உள்ள உயரமான கட்டிடங்களில் ஏறி அதனை சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வந்தார். சாகச நிகழ்வு ஒரு நாள் இறுதி முடிவுக்கு வரும் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை. இது மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. உயரமான கட்டிடங்களில் ஏறி சாகச நிகழ்வை காட்டும் வீடியோக்கள் செல்பி மூலம் எடுத்து இன்ஸ்டாகிராமிலும் பல லட்சம் பேர் பார்த்துள்ளனராம். 2016ஆம் ஆண்டுக்கு முதலே பல்வேறு நாடுகளுக்கு சென்று இவ்வாறு செய்து வரும் இவர் ட்ரெமி லுசிடி பல்கேரியா நாட்டில் உள்ள கப்ரவோ என்ற நகரத்தில் உள்ள கட்டிடம் ஒன்றில் படிக்கட்டில் தொங்கியபடியே ஒரு படம் எடுத்து அதனை பதிவிட்டு உள்ளார். பின்பு ஹாங்காங் வந்து அங்குள்ள 68 மாடிகளை கொண்ட டிரெகண்டர் டவர் கம்ப்ளெக்ஸ் என்ற இந்த மாடியில் தனது நண்பரை பார்க்க வந்துள்ளதாக அங்குள்ள அதிகாரியிடம் கூறியுள்ளார். கட்டிடத்தின் காவலாளி கேட்டபோது 40வது மாடியில் தனது நண்பரை பார்க்க வந்ததாகவும் கூறியிருக்கின்றார். அதன் பின்பு எலவேட்டர் மூலமாக அவர் 68வது மாடிக்கு சென்றவர். அங்கே அந்த மாடிக்கு சென்றவர் அங்கே அந்த வீட்டு கண்ணாடி ஜன்னலை தட்டவே அங்குள்ள ஒரு பணிப்பெண் போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கொடுத்துள்ளார். அந்த நிமிடத்துக்குள்ளேயே டெமி லுசூடி கீழே விழுந்து இறந்து விட்டதாக கண்டுபிடித்து உள்ளனர். இவரது இறப்புக்கான காரணம் எதுவென இன்று வரையும் கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை. விதியோடு விளையாடும் வீரர்களுக்கு எத்தனை பொய் சொல்லி விதி ஏமாற்றும். அதாவது காரணம், ரெமி லுசிடி 40வது மாடியில் தனது நண்பரை பார்க்க செல்கின்றேன் என்று சொன்னது முற்றிலும் பொய்யானது என்று கண்டறிந்து உள்ளனர். அதனால் தான் அவர் 68வது மாடிக்கு சென்று உள்ளாராம். நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.
ஓ, கேள்விப்பட்டீங்களா?
இந்த கதையில் யாரும் கேள்விப்பட்டதோ?
என்ன வாணி?
இல்ல, நான் கேள்விப்படல வாணி.
வேலை இல்லை,
நானும் கேள்விப்படவில்லை.
நானும்
வணக்கம்.
நான் கேள்விப்பட்டிருந்தேன்.
சம
ஆ.
ஆ,
ஆ
அவர் அந்த மாடியில் அவர் சாகசம் செய்கிறவர் வந்து அங்க கொங்கொங்குக்கு போய் எல்லாம் செய்திருந்தவர்.
சரி.
ஆனா அவர் அந்த கொஞ்சம் எலிமேட்டர் அந்த சொல்லுகளை எல்லாத்தையும் கொஞ்சம் தவித்து கொண்டான இல்லை. என்ன மாடி என்று சொல்லி சொன்னார். பிறகு எலிமேட்டர் என்றாலும் அதுதான் ஏறுறது இதுதானே சொல்றது கொஞ்சம்.
லிப்டா சொல்றது.
எக்ஸிலேட்டர் நாங்கள் சொல்றது எக்ஸ்கலேட்டர்.
எலிமேட்டர் அண்டு எஸ்கலேட்டர் சொல்கிறது. அது இதில் போய் கொண்டிருக்கு
இல்ல இப்ப இவங்க அமெரிக்கன் இங்கிலீஷ்ல அப்படித்தானே சொல்வார்கள்.
மாறி சொல்லுவினோம்.
எஸ்கலேட்டர். ம் ம்.
ம். எலமேட்டர் என்று சொல்லி இருந்தால் எலிமேட்டர் என்று சொல்லுவார்கள் அவர்கள். இல்ல அதுகளை கொஞ்சம் சிலதுகளை தவிர்த்து நாங்கள் செய்கிறது நல்லது.
இல்லை, அதான் இப்போ தமிழில் சொல்ல தேவையில்ல. ஆனால் தமிழில் சொல்கிறேன்டா எப்படி சொல்லலாம் அதை? இப்போ ஏறுறது படி.
மாடி படி.
மாடி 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 ஏறி ஏறி சாகசம் செய்கிறது.
இல்லை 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 இல்லை, அது இல்லை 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 இல்லை, நான் கேட்குறேன் என்னண்டா, இப்போ படியெல்லாம் மாடி படி, கீழ்ப்படி, மேல்படின்னு சொல்கிறேன் தான்.
இப்ப இங்க இருந்து அங்கால பாய்கிறது. ஆமா
படியில் ஏறி போகிறது.
ஆமா ஆமா ஆமா
இப்போ இந்த எலக்ட்ரிக்கில் போகும் எஸ்கலேட்டர் இருக்குது தானே, காலை வச்சு அப்படியே போய் கொண்டு, அதுக்கு தமிழில் என்ன சொல்கிறேன்னு கேட்குறேன்.
ஆமா ஆமா.
அது
அதைத்தான் அவர் சொன்னது இப்ப எலிமேட்டர்.
ஆமா ஆமா,
தமிழில் என்ன சொல்வது?
மின்னணியா மின் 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 மின்பணி மின்னணி.
மின்
அது லிப்ட மின்னணி.
இல்ல மின் தூக்கி என்று தானே சொல்வார்கள்.
மின் தூக்கி மின் தூக்கி மின் தூக்கி.
நோ, மின் தூக்கி
ஓ.
மின் தூக்கி
லிஃப்ட்.
அது லிஃப்ட் ஆயிருக்கும்.
அது லிஃப்ட் தான் மின் தூக்கி.
உங்க அதைத்தான் அவர் சொன்னது போல எலிமேட்டர் என்ற
ஓ, லிப்டா மின் தூக்கி.
இல்ல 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 இல்ல, இவர்
பிறகு. இங்கிலீஷ்ல உங்களோட நாட்டுல என்னன்னு சொல்றவா நீ?
எஸ்கலேட்டர்.
எஸ்கலேட்டர்.
இப்போ இந்த ஏர்போர்ட்டுகள் எல்லாம் இருக்கும் தானே, மின்னில்
எங்கட ஊர்ல அசன்சர்
ஓ,
போகும் கரண்டில் அப்படி.
மூவிங் ஸ்டெப் தானே அது, மூவிங் ஸ்டெப்.
ஓ, தமிழில் சரியாக சொல்லியிருக்கிறான், மூவிங் ஸ்டெப்.
அப்படி இருக்குமா?
அதான் அதான்.
மூவிங் ஸ்டெப்.
மூவிங் ஸ்டெப் தமிழில். ஓகே,
அது இந்த ஏறுபடி ஏறுபடி.
இல்ல ஆக்களை தூக்கி தூக்கி எடுக்கிற படிதான் என்ன அப்படி வரும் என்ன?
படியில் வர்றோம் தானே. இல்லைக்கா, அது மின் தூக்கின்றது லிஃப்ட், பாரம்
இல்ல, அது மேல போகும் அப்படியே.
ஓ
தூக்கி லிஃப்ட். இது வந்து நீங்கள் காலை வச்ச உடனே போகுமல்ல, அப்படியே கடை கடன்னு போகும் தானே ஏர்போர்ட்டுகளுக்குள்ளெல்லாம்.
அது மூவிங் ஸ்டெப்.
அது வந்து எஸ்கலேட்டர்ன்றது தமிழில் என்ன சொல்லுவீங்கண்டான்னு இப்போ அவ்வளோதான் கேள்வி.
அப்படி போறது தெரியுது.
உங்களுக்கு தெரியாது. நேவிஸ் அவர்களுக்கு அவர் படியா சொன்னார் தமிழில்
எஸ்கலேட்டர்
தெரியல. வணக்கம்.
மூவிங் ஸ்டெப்ஸ்.
ஏன்னா தெரியா வாணி.
எங்களுக்கும் தெரியாது.
வணக்கம்.
இல்ல எக்குலேட்டர்ன்றது என்ன?
நம்ம மின் படியன்னும் சொல்ல இயலாத.
அதான் மின்படி என்று வராது. அதை பார்த்தாலும்
அசையும் படிகள் வருமோ?
நாங்கள் ஒரு பேரை வைக்க வேண்டியதுதான்.
அசையும்படி அது அசையும்படி இல்ல, அசையும்படி அசையாப்படி.
மின்னடை
மின் மின் மீன் தேடத்தான் வேணும்.
நடைப்பணி
அதான்.
அதுதான் அவர் சொல்கிறார். எஸ்கலேட்டர்னா அதில் போயிட்டு தான் அவர் போனான்னு சொன்னார்.
ஆமா ஆமா ஆமா, அதான்.
ம் மின் தூக்கி.
அதுல போய் பிறகு 68வது மாடிக்கு இருந்தேன்.
சரியா வாங்க நேவிஸ் அவர்கள் தாங்க சமகால இலக்கியம்.
ஆமா, வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும்
ஆளை காணோம். வீடியோ போடுங்க,
திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம்.
வீடியோ போடுங்க.
மன்னிக்கவும். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். சமகால இலக்கிய தொடர் 170. என்னுடைய சமகால இலக்கிய தொடர் போராட்டமும் ஆர்ப்பாட்டமும். போராட்டமும் ஆர்ப்பாட்டமும். இன்று உலகின் பல பாகங்களிலும் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்ந்த வண்ணமே உள்ளன. அவை மொழிக்காக, இனத்திற்காக, மதத்திற்காக என எவ்வித போராட்டங்களாக இருப்பினும் அதன் அடிப்படையில் உரிமை, விடுதலை, நீதி, உண்மை என்ற கோரிக்கைகள் பொழிந்து கிடக்கும். அகிம்சை வழி போராட்டம், உண்ணாவிரத போராட்டங்கள், மௌன ஊர்வல போராட்டங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்த வேளையில் இன்னொரு பக்கம் உக்கிரமுள்ள ஆயுத போராட்டங்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து மூன்றாம் உலக போரென்று பீதியையும் கலகத்தையும் ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றது. இந்த அவனியே ஒரு போர்க்களமாக மாறிவிட்டது. மனித உள்ளங்களில் விதைக்கப்படுகின்ற தீய ஆசை என்ற வித்துக்களே இவற்றிற்கான காரணங்களாக போராட்டம் நடைபெறாத நாளுமில்லை, நாடுமில்லை. எப்பக்கம் நோக்கினாலும் தொலைத்தொடர்பு சாதனங்களை இயக்கினாலும் போராட்டங்களே தலைப்பாக. போராட்டங்களுக்கு காரணங்களுக்கு எல்லை இல்லை, வகைகள் வரையறையும் இல்லை. இவைகளினால் ஏற்படுகின்ற உயிரிழப்புகள், பொருட்சேதங்களும் கணக்கிட முடியாதவை. சரித்திர ஏடுகளை புரட்டினால் நிம்மதியாக வாழ்ந்த மனித வரலாற்றை விட போர் தொடுத்து புரட்சி புரிந்து நிம்மதியற்று வாழ்ந்த மனித குலத்தின் வரலாற்றையே சிந்தித்திருக்கின்றோம். வாழ்க்கை என்பதே ஒரு போர்க்களம்தான். களம் மாறலாம், ஆனால் போர்கள் அன்றிலிருந்து இன்று வரை ஓயாது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. பண்டைய பேரரசுகளான கிரேக்க, பபிலோனிய, ரோமிய சாம்ராஜ்யங்களின் இரத்தக்கரை படிந்த கண்ணீர் காவியங்களும் சம்பவங்களுமே தடம் பதித்துள்ளன. இவைகளை தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகளின் வரலாற்றில் அதே போராட்டங்கள், புரட்சிகள், பேரழிவுகள், இடம்பெயர்வுகள், மனித அவலங்கள், குறிப்பாக பெண்கள், சிறுமிகள் மீது நடாத்தப்பட்ட பாலியல் வல்லுறவு, பலாத்கார பயங்கரவாத சம்பவங்கள் நம் உள்ளத்தை நெகிழச் செய்பவையாகவே இன்றும் இருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான பெண்கள், சிறுமிகள் பாலியல் வற்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றனர் என்று ஆய்வேடுகள் குறிப்பிட்டிருக்கின்றன. உலகின் புதிய இடங்களை தேடி கண்டுபிடித்து கைப்பற்றி தமதாக்கிக் கொள்வதும் ஆங்காங்கே காணப்படும் திரவியங்கள், பொருட்களை கவர்ந்து கொள்ளும் முயற்சியில் பல நாடுகள் தம்முள் போட்டி போட்டு போட்டி போடும் சம்பவங்களும் குறிப்பிடப்படுகின்றன. மனிதரில் காணப்படும் அளவுக்கு அதிகமான பேராசையும் நான் என்ற மமதையுமே இந்த போராட்டங்களுக்கு வித்தாக அமைந்தன. ஒரு முழுமையில் ஒவ்வொரு பகுதியும் தனக்குரிய இடத்தில் இருக்குமானால் அங்கே ஒழுங்கு இருக்கும், நிம்மதி இருக்கும், அமைதி நிலவும். மாறாக ஒருவர் மற்றவருடைய இடத்தை, பதவியை, பொருளாதார வளங்களை கைப்பற்ற, அபகரிக்க, சுருண்ட சுருட்ட முயன்றால் நிச்சயமாக அங்கே போராட்டமே தலை தூக்கும், போரும் வெடிக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரி வாங்க, தட்டு கொடுப்பை தாங்க.
வணக்கம் வாணி.
மிகச்சிறப்பு.
மன்னிப்போல நானும் மூவருடைய இலக்கியமும் கேட்டேன். சித்திரமன்னியே விசித்திரமன்னியே என்று ஜெயம் தங்கராஜா அவர்களும், அடுத்தது விதியோடு விளையாடும் வீரர்கள் என்று ராணி சமந்தர் அவர்களும், போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் என்று நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களும் மூவருடைய இலக்கியத்தையும் கேட்டேன். அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி. நானும் மூவருடைய கேட்டேன். உண்மை ஜெயத்துக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள். நல்ல நல்ல எதுக மூணு சேர்ந்த மாதிரி பானா பாவன்னா அதை நான் பார்த்திருந்தேன்.
அழகா.
எல்லாம் முன்னுக்கு வந்திருந்தா பின்னுக்கு பிறகு அப்படி நல்ல மிக சிறப்பா இருந்தது.
ம் ம் ம்
மிக வாழ்த்துக்கள்.
எழுத்தோட வந்திருந்தார் இன்றைக்கு.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள் அக்கா.
வாசிக்காமையில நல்லா இருந்தது.
நீங்களும் நல்லா இருந்தது. உங்களையும் நல்ல நல்ல இதா இருந்தது. சமகாலத்துக்கும் இன்னும் கொஞ்சம் சுருக்குங்கோ, சுருக்கி எழுதுனா இன்னும் கூட உள்வாங்குவதற்கு இன்னும் நல்லது. உங்களோட இது. ஆனால் இன்னும் கொஞ்சம் சுருக்கி சுருக்கி எழுதுங்க.
சுருக்குனா என்னத்த விஷயங்களை கொண்டு வரத்தானே இலக்கியம் என்றா அதுதான்.
சரி, இதை விட சுருக்கலாது நேரம் ஓகே, உங்களோட டைம் அது ஓகே.
வேற ஏதாண்டா சுருக்கலாம்.
நல்லா நல்லா இருந்தது.
சமகாலங்களாக நடக்கிற விஷயங்களை கொண்டு வந்தால் அது நல்லது.
அதான்.
அந்த டைமுக்குள்ள ஒதுக்குனா மற்றபடி சிறப்பாக.
மற்றது இவருடைய இதுவும் நான் அறிஞ்சிருந்தேன்னா மிகச்சிறப்பு. மூவருக்குமே மிக சிறப்பான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
வாழ்த்துக்களா, நன்றி.
நன்றி. நான் அந்த யார் அவர் சொன்ன அந்த சொல்ல எழுதி வச்சிருந்தேன்னா அதைத்தான் தேடுறேன்.
அது
வாணி சம்பந்தத்தை.
என்ன
இல்லை இல்லை, அது எழுத தேவையில்லை. அது இப்போ உங்களுக்கு
இல்ல இல்ல, அது இந்த தமிழ் சொல்லுகள்.
எஸ்கலேட்டரோ?
எஸ்கலேட்டர்
இல்ல, எஸ்கலேட்டரை
நகரும்படி
எஸ்கலேட்டர் எஸ்கலேட்டரை சொல்லுங்க.
சொல்றீங்க,
அது மூன்றும்
அது தமிழ் சொல் இல்ல வாணிமோகன்.
அது தமிழ்
நகரும்படி நகரும்படி.
இல்ல இல்ல, தமிழிலே நான் சொன்ன அமெரிக்கன் இங்கிலீஷுக்கும் லண்டன் இங்கிலீஷுக்கும் அது போட்டு போட்டு நான் ரெண்டு இதுவும் ரொம்ப அதுக்கு எழுதுனா அதான் தேடுறேன்.
இல்லை, என்னத்தை நீங்கள் போட்டாலும் என்னத்தை போட்டாலும் பொருள் அதுதானே. அதுக்கு தமிழை தேடுங்கோ, அவ்வளோதான்.
அதாவது அதுதான்
ஓ,
ஆ, ஏன் தமிழ் இருக்காது?
இல்ல, தமிழிலே ஒரு நாள் கிடந்து நான் எழுதி வச்சேன்.
எல்லாத்துக்கும் தமிழ் இருக்குது தானே, அதுக்கு மட்டும் இல்லை.
இதுக்கு இல்ல வாணிமோகன், இதுக்கு இல்ல.
அசையும் படிகள்னு சொல்லலாம்.
விளங்கல.
அசையும் மின்படி, அசையும் மின்படிகள்.
ESSEL CALATOR ஆர்ன்னு போட்டும் பாருங்க.
ஓ, அசையும்படி என்று சொல்லலாம்.
அசையும் மின்படிகள் என்று சொல்லலாம்.
ம்.
அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரியா பேர் என்னன்னு தெரியா.
இல்ல இல்ல, இருக்கு, அது சரியா இருக்கலாம். இல்ல, நானும் அதை எழுதி வச்சேன் நான் வாணி, அதைத்தான் பார்க்கிறேன்.
மூவிங்.
ஓ,
வணக்கம் வாணி.
வாங்க, வணக்கம்.
ஆம், நானும் இலக்கியங்கள் கேட்டேன். ஏன் தங்கராஜா, ராணி சம்பந்தர், நேவிஸ் பிலிப் அவர்களுடைய இலக்கியங்கள் மிகச் சிறப்பாக அமைந்திருந்தது. மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நேவிஸ் அக்கா போராட்டம் பற்றி, வாழ்க்கையை ஒரு போராட்டமாக தான் இருக்கிறேன்.
போராட்டம் தான்.
எங்களுக்கு ஏணியே ஒரு போராட்டமா இருக்குது, அதுக்கு சொல்லுங்க.
எஸ்கலேட்டருக்கு இருக்குது தமிழ், ஆனா எனக்கு இப்பொழுது ஞாபகம் இல்லை. இருக்குது, அடுத்த முறை சொல்றேன்.
இப்ப ஏறுறோம் நாங்கள்.
தமிழ் சொல்லுகள் இருக்குது, அதுக்கு எனக்கு ஞாபகம் வரையில.
அசையும்படி அசையாப்படி பெருமா
அது நாங்கள் சொல்லிக் கொள்ளலாமே ஒழிய, அவர்கள் என்று ஒரு தமிழ் ஒரு பெயர்கள் வைக்கிறார்கள் தானே, அந்த பெயர்களுக்குள்ள ஒன்று இருக்குது.
ம்.
இவர்கள் வைக்கிறார்கள்.
எங்களை பிரெஞ்சில் அதை சொல்லுவார்கள்.
ஏற்பியனுக்கு என்ன தமிழ் என்று தெரியுமா? ஏற்பியன், ஏற்பியன் என்றா ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரிக்கு
ஆ,
ஏபிஎன் என்ற ஸ்ட்ராபெரியை சொல்றதா?
எங்கள் டொச்சில ஏஆட் பேரன், ஏஆட் என்றா பூமியில வர ஒரு பேரன் என்று சொல்றது.
அதான் செம்புட்டு பழம். நாங்கள் படியை விட்டோமே.
எது?
அதுக்கு தமிழ்
ஸ்ட்ராபெரி செம்புட்டு பழம்.
செங்குட்டா?
செம்புத்து பழம்.
செம்புட்டு பழம்.
ஓ, ஸ்டோர் பழம்,
இல்ல செம்புற்று, புற்று, அது புற்று போலதானே இருக்கும்.
புட்டை தான் சொல்கிறோம், அதான் சொல்கிறோம் செம்புட்டு
செம்புத்து பழம்,
நீங்க செங்குட்டு
பழம்.
அதான் செம்புத்து பழம்.
கண்டு கேக்குது எனக்கு.
செம்புட்டு பழம்.
செம்புற்று கண்டும் ஒரு பேர் அதுக்கு.
அது பிள்ளைகள் தான் எங்களுக்கு சொல்லி தந்தது. அது வாசிப்பருப்பில் தான் அதெல்லாம் சொல்லி குமுளிப்பழம், செம்புட்டு பழம்.
யார? செம்புற்று.
ஓ, அப்பிளுக்கு.
ஃபேஸ்புக்கிலேயே நிறைய இப்போ போடுகிறார்கள், தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும்.
ஆனா ஸ்ட்ராபெரி என்று வரைக்கல செங்குத்தண்டு.
அது குமுளிப்பழம், ஸ்ட்ராபெரி.
இல்ல இல்ல, அது வந்து ஸ்ட்ராபெரி ஆங்கில சொல்லு. ஆங்கில சொல்லு ஸ்ட்ராபெரி என்ன வாணி?
അതിൻ്റെ வடிவம் வந்து செம்புட்டை தானே, இப்படி புட்டு மாதிரி தானே, அப்படி சிம்பிளாக இருக்கும்.
அதான் புற்று மாதிரி இருக்கும், அந்த இடையில அப்படி இருக்கும், அதனால அது செம்புற்று.
அது சரியா அமையலாம் அதுக்கு. ம்.
தமிழ் சொல்லுவாணி அதுக்கு நகரும் படிக்கட்டுகள்.
சாக்லேட்டுக்கு இன்னொரு பெயர் இழுது. இழுது சாக்லேட்டுக்கு இழுது, ஈனா லூனா தூனா இழுது.
ஆமா.
நிறைவுக்கு வருகின்றது சமகால இலக்கிய நேரம்.
வாணி வாணி அந்த நகரும் படிக்கட்டுகள் தான் நகரும் படி.
nadamohan.